வான்துளிகள் பாரபட்சமற்று யாவருக்காகவும் மலைத்தோகை விரிக்கும். அதுபோல் மாந்தர்களில் சிலர் தன் பாதையை தனக்காக மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் உடன் பயணிப்பவர்களுக்கும் சேர்த்தே வகுத்துக் கொள்வார்கள். பயனடைதல் தனக்கு என்று மட்டுமே இல்லாமல் ஒரு நூறு குடும்பங்களையும் ஒரு தலைமுறையையும் சேர்த்தே பயனடை செய்தல் தலைமை பண்பு மிக்கவர்களின் செயல். நதி போலவும் வான் துளி போலவும் மற்றவர்களுக்காக யோசிக்கும் தலைமை பண்பு கொண்டவர் நடிகை நடிகர் ஆர்கே அவர்கள். இப்போது அவர் நடிகர் ஆர்கே என்று மட்டும் அழைக்கப்படாமல் மது மதிப்புமிக்க மன்னர்களால் வழங்கப்படும் கிரீட முத்துக்களையும் ஒரு தமிழனாக ஏற்று வந்துள்ளார். மிக உயர்ந்த பட்டமான டான்ஸ்ரீ என்ற பட்டத்தை அட்ஜே டரிசலம் நாட்டு மன்னரின் கரங்களாக கரங்களால் பெற்றுள்ளார். நடிகர் ஆர்கே இப்போது Tan Sri Dato Sri doctor Radhakrishnan என்று அழைக்கப்படுகிறார். நம் தமிழ் சினிமாவின் முக்கிய அங்கமான அவருக்கும் கிடைத்திருக்கும் இப்பெருமையை நாமும் பகிர்ந்து கொள்ளவே இந்த சந்திப்பு. இனி நீங்களும் Tan Sri Dato Sri doctor R K அவர்களும் இனி உங்களுடன் அவர் கலந்துரையாடுவார்.
வணக்கம். அதாவது எப்போவுமே நான் கூப்பிட்டா எல்லாருமே ஓரளவுக்கு ஆதரவு தந்து வர்றதுக்கு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வருக வருக என வரவேற்கின்றேன். முன்னாலே வந்து டத்தோஸ்ரீ வாங்கணும், மலேசியாவிலையும் வாங்கணும், இந்த மன்னர்கிட்டையும் வாங்கணும். அதான் மினிமம் வந்து த்ரீ ஃபோர் இயர்ஸ் கேப் வேணும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா வந்து என்னை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் புள்ள படிக்கணும், உலகத்திலே பெரிய ஆளாக வரணும் அப்படின்ட்டு, நல்லா படித்து நிறைய பட்டமெல்லாம் வாங்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. முதல்ல என்னை பெற்ற தாய்க்கு இந்த தான்ஸ்ரீ பட்டத்தை என்னை சமர்ப்பிக்கிறேன். என் தாய் அவங்க இப்போ உயிரோடு இல்லை, இருந்தாலும் அவங்க எண்ணத்தை நான் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இந்த பட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு நாலஞ்சு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னோவேட்டிவாக. சினிமாவில் இருக்கிறோம், தன்னம்பிக்கை பேச்சு உண்டு. இன்றைக்கி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்தியாவில். விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மூலமாக, ஃபேக்ட்ரி மூலமாக, மார்க்கெட்டிங் மூலமாக. அது இல்லாமல் வந்து சினிமாவில் இருக்கிறோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் வேறு. இந்த சைடு ஏவிஎம், இந்த சைடு விஜயவாகினி. இதுக்கு இடையில சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியாக இந்த ஏசி ஃப்ளோரு மூணு ஃப்ளோர் இந்த இடத்துல கட்டி வச்சிருக்கேன்.
இதுவும் சினிமா தான், சினிமாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான். சினிமாவில் எத்தனையோ பேர் சம்பாரிச்சு வெளியே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வெளியில சம்பாரிச்சு ஒரு சினிமாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருந்த எல்லா ஸ்டுடியோவும் போய் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டாக மாறி பெட்ரூமாக மாறிடுச்சு. டப்பிங்கு ரீ ரெக்கார்டிங் பெட்ரூமில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஷூட்டிங் வேணும்னா எல்லாரும் இப்போ வந்து காஞ்சிபுரம் போக வேண்டியிருக்கு. ஆனால் அதை மீறி சினிமாவில் என்னால் முடிஞ்ச ஒரு இது இந்த ஆர்கே ஸ்டுடியோ. அதில் தான் இப்போ உட்காந்து முதல் பேட்டி உங்கள்கிட்ட. இந்த அவார்டு பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் பதினெட்டு நாட்டில் சிறந்த பேச்சாளர், தன்னம்பிக்கை மோட்டிவேட்டர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க டாக்டர் பட்டம். அதை மீறி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பெரும்பாலும் சினிமாவில் இந்த மாதிரி அவார்ட்லாம் நிறைய நடக்கும், தமிழ்நாட்டிலையும் நடக்கும், இந்தியாவிலும் நடக்கும். என்ன இருந்தாலும் ஆஸ்கார் வாங்குறது தான் எல்லாருமே பெருமையாக நினைப்பாங்க. இல்லை வந்து இத்தாலியில் போய் வாங்கினா நல்லதுன்னு நினைப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து ஒரு மன்னர் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தமிழனுக்கும் தமிழன் செய்கிற தொழிலுக்கும் ஒரு வரவேற்பு உண்டு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு அப்படிங்கிறது உலகத்திலே இல்லாத, க்ளவுஸ் போடாம அப்படியே தொடரலாம்னு சொன்னேன், வெளிநாட்டுக்காரன் ஏற்றுக்கல. தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்குது, அது எப்படி சாத்தியம்? வெளிநாட்டில் மார்க்கெட்டிங் போன உடனே நிறுத்திடுவான். நான் அழகாக சொல்வது உண்டு, தமிழ்நாட்டில் செருப்பு ஃபேக்டரி வச்சிருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம போக முடியாது. ஆனால் அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறவன் இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு நம்மளை அலோவ் பண்ணுறது இல்லை. உங்க கண்டுபிடிப்பா, இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அதெல்லாம் இல்லை அப்படின்னு. என்னால் வந்து உலக அரங்கில் போராட முடியலை. நீங்கள் க்ளவுஸ் எல்லாம் பயன்படுத்தலாம் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்திய அரசாங்கம் இருபது ஆண்டுகள் எனக்கு பேட்டன்ட் கொடுத்துருக்காங்க, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு. சர்டிஃபிகேட் காமிச்சா கூட ஒத்துக்கல. ஐயோ என்ன பண்ணாதான் ஏன் ஒத்துக்குவீங்கன்னு கேட்டால், இல்லை சார் அது இந்தியா சைனா அதெல்லாம் அப்படிங்கிறான். அப்போ ஒரு முடிவெடுத்து லண்டன்ல போய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு ஆஃபீஸில் அப்ளை பண்ணி உலகத்திலே வெறுங்கையில பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்டை ஒரு தமிழனா ஒரு இந்தியனா நான் கண்டுபிடிச்சிருக்கேன், ப்ரூவ் பண்றேன்னு சொல்லி ஆயிரத்தி சொச்சம் பேர் தலையில ஹேர் கலர் இது கிரே ஹேரோட இருக்கிறவங்களுக்கு ஹேர் கலர் பண்ண வச்சு வெறுங்கையில பண்ண வச்சு கையில ஒட்டலைன்னு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உலக மார்க்கெட்ல நான் என்ட்ரி ஆனேன். வெளிநாட்டுல இருந்து ஒரு மனுஷன் தொழில் செய்யறாங்க, ஒரு பண்றாரு இந்தாங்கன்னு சொல்லும் போது வெளிநாட்டுல போகும்போது நமக்கு ஒரு விசிட்டிங் கார்டா இருக்கு. அதான் உண்மை. இதனால நான் வந்து சாதிச்சிட்டேன்னு சொல்றதை விட சாதனை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு பாதையாக இந்த தான்சிரி எனக்கு அமையும். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் அப்படிதான். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு படைச்சிருக்கேன், கையில ஒட்டாதுன்னு சொன்னப்போ எல்லாரும் வரவேற்றாங்க. ஒரு இருபத்தஞ்சு கண்ட்ரியில பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா சினிமாவுக்கு ஒரு ஸ்டுடியோ கட்டி வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஏசி ஃப்ளோர் இருக்குன்னு.
உண்மையை சொல்கிறேன், இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு விலங்குகளை வச்சு குடும்பத்தோட பார்க்குற படம். ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, விரைவில் ரிலீஸுக்கு வரும். சினிமா அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய பேஷன். அதை விட சினிமாவில் நம்ம இருக்கோங்கிறதுக்கு நிச்சயமாக நான் ஒரு சேவையாக நினைக்கிறேன் இந்த ஸ்டுடியோவை. இதில் பிளாட் கட்டியிருந்தா நல்லா கட்டியிருக்கலாம், நல்ல வீடு கட்டியிருக்கலாம், எல்லாம் கட்டியிருக்கலாம். ஆனால் இந்த கோடம்பாக்கம் அப்படிங்கிறது உலகுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். சென்னைனாலே கோடம்பாக்கம் தான் பேசப்பட்ட விஷயம். நான் வந்து காரைக்குடியில இருந்து கனவு கண்டு கோடம்பாக்கத்துக்கு வந்தேன். எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்னுதாரணமா அந்த கோடம்பாக்கங்கிற பேர் இருந்திருக்கு. ஆனா அந்த சினிமாவை கோடம்பாக்கத்தை விட்டு துரத்திட்டாங்க. இப்ப கோடம்பாக்கத்துல இல்ல சினிமா. என்னன்னாலும் இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த ஸ்டுடியோ கட்டியிருக்கேன். ஆதரவு தாருங்க. நான் சினிமாவில் வந்து படம் எடுக்கலைன்னு நினைக்கிறத விட படம் எடுக்கிறத விட முக்கியம் இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சது பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்த ஒரு சர்டிபிகேட் இருக்கு. அந்த மன்னர் இருந்தாலும் என்னுடைய பேச்சும் என்னுடைய உழைப்பையும் பார்த்துட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால இருக்கிற ஒரு வாளை வந்து எனக்கு பரிசளித்தார். அவருடைய மகன் அதே மாதிரி ஒரு பரிசளிச்சாங்க. நினைவு சின்னம் அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை எடுத்துட்டு போங்க, நாங்கள் லேட்டர் தரோம், இது உங்களுக்கு அப்படின்னு ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன் ஜான்கிட்ட. இந்த என்னால் தூக்க முடியல, நான் உண்மையாக அதை தூக்க முடியல. ஏன்னா சினிமானா ஒரு அட்டகத்தி கொடுத்துருவாங்க, அழகாக பெயிண்ட் அடிச்சு இப்படி சிரிச்சு சிரிச்சு சனிலாம். இது ஒத்த கையில் பிடிச்சி இப்படி நிப்பாட்டுறது ஒரு ஸ்டில்லுக்கு நான் படாத கஷ்டப்பட்டேன், கை ஆடிச்சு விட்டு விட்டு. அந்த காலத்தில் வந்து வீரம் அப்படிங்கிறது இந்த வாளை தொட்டு பார்க்கும்போது தெரியும் ஒருத்தனுக்கு வந்து எவ்வளோ பெரிய வீரம் இருந்திருக்கும், அந்த வீரத்துக்கு அவன் எவ்வளோ தகுதியானவனாக இருந்தால் அந்த வாளை எடுத்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போவும் யுத்தம் நடக்குது உலக லெவலில், கம்ப்யூட்டர் கேம்ஸ் பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க, அப்படிதான் இருக்கு, கம்ப்யூட்டர் கேம் மாதிரி தான் இருக்கு. எத்தனையோ யுத்தம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல களத்துல இறங்கி அவங்களுடைய வீரத்தை காட்டின வாள், அவங்களால இதை எடுத்து வீச முடியும்னு காட்டின வாள். இப்போ அப்படிலாம் இல்லை, கம்ப்யூட்டர் உலகமா மாறிடுச்சு, யுத்தம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, டிஜிட்டல்ல போயிட்டு இருக்கு, ஏஐல போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு இந்த வாளை பரிசளிச்சது பெருமையா நினைக்கிறேன். அதை இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறதும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதா நினைக்கிறேன்.
போடுறதும் கஷ்டம், எடுக்கிறதும் கஷ்டம். இதோடைய வெயிட் அந்த மாதிரி. இதில் எழுதியிருக்கிறத பாருங்க. இதுக்கு மேலே இவன் இதை வந்து ஸ்ட்ராங் கொடுத்து எத்தனை ஃபைட் பண்ணியிருப்பாங்க, இது எத்தனை பேர் காவு வாங்கியிருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து நினைவு சின்னமாக நம்ம கைக்கு வந்திருக்கோம், உங்க முன்னால் காமிச்சிட்டு இருக்கேன். இதை வந்து எப்பவுமே வந்து அவங்க உடைவாள் மாதிரி எப்பவுமே இந்த இந்த இருக்க ரெண்டு செயின், இந்த செயின் வந்து முன்னாலையும் பின்னாலையும் பெல்ட் போட்டால் இது எப்படி இருக்கும். இதை எடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் கூட தெரியாத அளவுக்கு எடுப்பாங்க. இந்த இடத்த தவிர வேற எங்கேயும் பிடிக்க முடியாது. இப்படி எடுத்தா வேண்டாம். ஆமா, இது ஒரிஜினல் வாள், சினிமாவில் டூப்ளிகேட் வால்ல ஒரிஜினல் வாள் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. இது வந்து அந்த மன்னர் வந்து நினைவு சின்னமாக கொடுத்தாங்க. உங்களுக்கு மேலே காமிக்கிற பெருமை.
அதே இது வந்து அவருடைய மகன், இது வந்து காங்கோ நாட்டு மன்னன் வந்து ஒரு யுத்தத்துக்கு அப்புறம் அவர் கொடுத்த வாழாங்க. அவருடைய இளவரசர், அவருடைய மகன் வந்து கொடுத்த நினைவு சின்னமா. இத என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இதை எப்படி பிடிச்சி இது உரையில போட்டாங்க? முடிஞ்சதுன்னா ஏதாவது சேர்த்து போடணும்ல. நான் இது வரைக்கும் ஒரு ஆள் பிடிச்சி டேய் போடுறா கொஞ்சம் உள்ள சொல்றேன் அப்படிதான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சி வீசினா. ஆமா, இதெல்லாம் வந்து வீரம். அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க, உடல் ஆரோக்கியத்துல இருந்திருக்காங்க, களத்துல நின்றுருக்காங்க அப்படிங்கிறது இப்பெல்லாம் வந்து நினைவு சின்னமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த நினைவு சின்னத்தை உங்கள்கிட்ட காமிக்கிறது பெருமைப்படுறேன். மற்றற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தாருங்க, சினிமா தொடர்ந்து பண்ணுவேன். அதுக்காக சும்மா என்னுடைய தொழில் கிடையாது, ஒரு பேஷன். எப்பெல்லாம் நேரம் இருக்கோ அப்பெல்லாம் பண்ணுவேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். நமக்கு நமக்கு வந்து ஃபைட் மாஸ்டர் இருக்க வரைக்கும் பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு என் படத்துல நான் வந்து டூ போடாம தான் பண்ணியிருக்கேன் அத்தனை படமும். நிச்சயமாக வால் ஃபைட்டாக இருந்துச்சுன்னா கற்றுக்குவேன், அதாவது வந்து நிச்சயமா. ஆனால் பட் இதை வச்செல்லாம் பண்ண முடியாது. ஏதாவது ஆச்சுன்னா அவன் போய் சேர்ந்துருவான். நமக்கு இருக்கவே இருக்கு காப்பி இல்லையா, டூப்ளிகேட் பண்ணி பண்ணிடலாம்.
ஆர்கே சார் வாழ்த்துக்கள். லைட் போடு சார், வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து இந்த டத்தோஸ்ரீனா என்ன, டான் த்ரீ சட்டோனா என்ன, என்ன வித்தியாசம், எதுக்காக கொடுப்பாங்க, எந்த நாடு, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆ அதாவது வந்து சேவை மனப்பான்மை, புதிய கண்டுபிடிப்பு மக்களுக்கு அப்படிங்கிறது. நான் வந்து பணம் கொடுத்தா கூட ஒரு லட்சம் கொடுக்கலாம், ரெண்டு லட்சம் கொடுக்கலாம், பத்து லட்சம் கொடுக்கலாம், கோடி கொடுக்கலாம், திரும்ப திரும்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு மனிதனுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்டால், தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய சக்தியை அவன் மனசுக்குள்ள கொடுத்துட்டா அது என்னைக்கும் ஊற்றெடுக்கும். நான் எத்தனையோ லட்சக்கணக்கான பேருக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்திருக்கேன். வெற்றியாளர்கள் இருக்காங்க எவ்வளவு பேருக்கு. என் பேச்சை கேட்டு வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர். அந்த சேவை செஞ்சிருக்கேன் ஒண்ணு. ரெண்டாவது விஐபி இந்த இது மட்டும் இல்லை, கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன். உலகத்திலே கிடையாது. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் நான் இலவசமா உங்களுக்கு தரேன் கொரட்டை. நீங்க ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில தடவுங்க, கொரட்டை வந்து zero. Sleep apnoea dangerous heart attack. நிறைய பேர் நைட்ல செத்து போயிடுவாங்க. காரணம் என்னன்னா கொரட்டை தான் காரணம். ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்காது. அதுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெரிய மாஸ்க் இருக்கு, சைலன்சர். வண்டிக்கு மட்டும் சைலன்சர் இல்லை, இப்போ மூக்குக்கெல்லாம் சைலன்சர் இருக்கு, ரெண்டு சைடு போட்டு. பக்கத்துல பொண்டாட்டி நிம்மதியா தூங்கணும்னா இவன் சைலன்சர் மாட்டுறோம். எந்திரிச்சு பார்த்தா நமக்கே பயமா இருக்கும், ஐயோ எவனோ ஒருத்தன் படுத்து கிடக்கான் பக்கத்துல. இப்பெல்லாம் கொரட்டை வந்துச்சுன்னா அவங்க அந்த ரூம், இவன் இந்த ரூம், அப்படித்தானே இருக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு ரெமெடி உலகத்திலேயே சாப்பிட்றது இல்லை, உச்சந்தலையில தடவுனாவே கொரட்டை நிற்கும்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஐசிஎம்ஆர்ஐ வெப்சைட்ல அது அப்ரூவ், இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவ். அவருடைய சர்டிஃபிகேட் தரேன், பேப்பர் தரேன், பயன்படுத்துங்க. உங்களுக்கு கொரட்டை நிற்கிறேன்னா பணத்தை நான் ரீஃபண்ட் தரேன்.
உலகத்துக்கே சேவை செய்யறாங்க. அதுல சொல்லியிருக்காங்க, நைட்டு உச்சந்தலையில தடவி படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, ஆக்சிஜன் நல்லா பிரீத் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். கிளினிக்கலி ப்ரூவன், அது கண்டுபிடிச்சிருக்கேன். இது மக்களுக்கான சேவை. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மக்களுக்கான சேவை. கொரோனா நேரத்தில் நான் நிறைய சேவை செஞ்சது, மாஸ்க் வாங்கி கொடுத்ததெல்லாம் விட காலையில எந்திரிச்சு ஒரு கஷாயம், அந்த கஷாயத்தை காக்கல் பண்ணி முழுங்கிட்டா இன்னைக்கு கொரோனா வைரஸ் வந்து உங்க மூக்குலையும் உங்க தொண்டையிலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு. அதுவும் ஐசிஎம்ஆர் அப்புறம் இங்க வந்து செட்டிநாடு மிஷன் இருக்கு இல்லையா, அங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மூணு கண்டுபிடிப்பும் மக்கள் சேவைக்காகத்தான் பண்ணதுதான். அதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாதிரி அங்கீகாரம்.
அது எந்த நாட்டுல கொடுத்தாங்க? இந்த விருது வாங்கினால வந்து விசா ஏதாவது சிறப்பு சலுகைகள் அந்த நாட்டுல உண்டா?
அந்த நாட்டுல உண்டு நிச்சயமா. எந்த நாடு அங்கீகாரம் பண்ணாலும் போகலாம், ஏர்போர்ட்ல ஃப்ரீயா போகலாம், வந்து அதெல்லாம் உண்டு. நான் இன்னொன்று சொல்றேன், என்கிட்ட இன்னுமே போனால் அங்கே போலீஸ் வந்து ஏர்போர்ட்ல வந்து கூட்டிட்டு போவாங்க வண்டியில, ஃபோன் பண்ணி நீங்க சொல்லணும் அப்படின்னாங்க. நான் அந்த மாதிரிலாம் எதையும் பயன்படுத்துறது இல்லை உண்மையா. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வயசானவர் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து அங்கே நிறைய மக்கள் சேவை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாடு. அங்கே பூ சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க. மூணு லட்சம் பேர் அடிச்சு எடுத்துட்டு போயிடுச்சு. அப்படியே நடுக்கடல்ல நின்ன ஒரு கப்பல் வந்து, இப்ப நம்ம சென்னையில எப்படி பாண்டி பஜார் பனகல் பார்க் இருக்கு, அப்ப மெரினா பீச்சில் இருந்து பனகல் பார்க்ல ஒரு கப்பல் வந்து நின்னா என்ன இருக்குமோ கற்பனை பண்ணி பாருங்க. அது மாதிரி அவங்க நாட்டுல நடு ஊருக்குள்ள வந்து ஒரு கப்பல் வந்து இருக்கு, சுனாமியில மிதந்து வந்து. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இதுக்கு நான் அப்பவும் கொஞ்சம் சேவை செஞ்சேன். அவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப் பண்ணேன். அந்த நேரத்துல என்ன பண்றோம் என்ன ஏதுங்கிறத பழகுறத வச்சு அதை வச்சு இது தேர்ந்தெடுக்கிறது தான் இது. மகிழ்ச்சி. அடுத்து
சார், நம்ம ஊர் ராஜாக்கள் பொன்னியின் செல்வன் அந்த மாதிரிலாம் கே கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. ஸோ அவங்க வாழை தூக்கிறதுக்கே அதுவே வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த வாளையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது ராஜவாள், இந்த வாளை எப்படி உங்ககிட்ட கொடுத்தாங்க?
இல்ல அவருடைய மன்னிக்கணும், அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம், அவர் வச்சிருக்கிறது.
இதுக்கு எவ்வளோ பணம் வாங்கினாங்க?
மன்னர்கள் இன்னைக்கு எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க. நம்ம நினைச்சா இந்த இந்த இதை தான் கொடுக்குறாங்க. இதை வச்சிருக்கிறத கொடுக்கறது, அவங்க வாங்கி கொடுக்கறது இல்லை. யாருக்கு யார் வேணாலும் பரிசளிக்கலாங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, பரிசளிக்கலாம். இன்னொன்று வந்து அந்த நாட்டிலையும் நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், விஏபிஆர் ப்ரொடக்ஷன். அதான் உண்மை. அவங்க பார்க்குறாங்க, நம்ம வந்து ஆல்ரெடி டத்தோஸ்ரீ வாங்கியிருக்கோம், மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கட்டாக இருக்கும். என்ன செய்யலாம்? இப்போ எனக்கிட்ட வந்து என்ன கொடுக்கலாம்? அவங்க ஒரு மோதிரம் போட்டு விடலாமா? இல்லை நகை கொடுத்து என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுமா? ஏதாவது யூனிக்காக ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒரு இதாக இருக்கும், அவ்வளோதான். அதில் இதை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க.
இல்ல, வாள் வந்து வீரனுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
மேக்ஸிமம் இப்போ ராஜாக்கள் போய் சண்டை போட்டு அந்த இதை பிடிச்சாங்கன்னா அந்த ராஜாக்கள் வாள் தான் கைப்பற்றுவாங்க.
அதான்
அந்த வாள் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அது எதன் மூலமா எந்த சரித்திரத்துக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மனிதர்களுடைய எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீரனாக நான் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுடைய எண்ணம், ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு வைங்க, அவனுடைய எண்ணம். ஒருத்தன் மனித வெடிகுண்டாக மாறுகிறான் என்றால் அது அவனுடைய எண்ணம் கிடையாது, இன்னொருத்தன் மோட்டிவேட் பண்றான். தன்னுடைய இடுப்பிலே தானே ஒரு குண்டை கட்டிட்டு அதை பட்டன் அமைக்கி ஒருத்தன் சாவுடான்னு சொல்லணும்னு ஒருத்தன் மோட்டிவேட் பண்றான்னு வைங்களேன். இந்த ஆயுதத்தை விட வார்த்தை என்ற ஆயுதம் மிகப்பெரியது. உன் உயிரை நீ மாய்த்துக்கொள் என்று அவனையே மனித வெடிகுண்டாக மாற்றக்கூடிய சக்தி நம்மளுடைய வார்த்தைக்கு இருக்கு, நம்மளுடைய மோட்டிவேஷனுக்கு இருக்கு. இந்த உலகமே அதுல தான் இருக்கு. நீங்க எவ்வளவு பேரா இருந்தாலும் சரி, பெரிய படம் வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, இயக்கமா இருந்தாலும் சரி, மோர் தன் ஆயுதத்தை விட வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு. மோட்டிவேட் பண்றாங்க. என் பின்னால் ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, எதை வச்சு சொல்றாங்க? அவங்களுடைய வார்த்தையை வச்சுதான், அவங்களுடைய பேச்சை வச்சுதான். என்னை பொறுத்தவரை இந்த ஆயுதத்தை விட உங்களுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எண்ணத்தை மாற்றிவிடும், வாழ்க்கையை வளமாகவும் மாற்றிவிடும். இல்லை என்றால் தற்கொலை செய்யக்கூட அது தன்னை மாற்றிவிடக்கூடிய சக்தி வாய்ந்தது. வாளுக்கு அது கிடையாது, மனிதனுக்கு அது உண்டு. நீ நினைத்தால் ஒரு மனிதனை மாற்றி விடலாம், வெற்றியாளனாக இல்லை உயிரை மாய்த்துக் கொள் என்று இரண்டு வழிகள் இருக்கிறது. அதனால் பேச்சுக்கு அதிக சக்தி உண்டு.
நல்லா பேசுறீங்க. இதை மக்களுக்கு பயன்படுத்துக்க அரசியல்ல வரலாம்ல, நீங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம்ல.
ஆ ஒண்ணு இல்லைன்னா தப்பா நினைக்காதீங்க, நான் வந்து என்னைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன். அரசியல் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு அரசியல் வேண்டாம். நம்ம தெரிஞ்சது என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோம், தெரியாது நமக்கு இருக்கு.
சரி சார், உங்க குருநாதர் மாதிரியே மனுஷன் நம்பாம விலங்கு வச்சு படம் பண்றீங்க, அதுல மனுஷன் நடிக்கிறாங்களா?
கட்டாயமாக. அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள், தம்பி ராமையா அவர்கள் இருக்கிறார்கள், நாசர் சார் இருக்கிறாங்க, நிறைய ஆல் ஆர்டிஸ்ட். நான் என் படம்னாவே எல்லா ஆர்டிஸ்டும் பக்கத்தில் நிப்பாட்டிக்குவேன், என்னை கொஞ்சம் பார்க்கணும்னா அவங்களும் இருந்தால் சேர்த்து பார்ப்பாங்கன்னு. அதனால தனியாக மட்டும் ஹீரோன்னு நினைக்கிறது இல்லை, டீம் ஒர்க்குன்னு நினச்சி ஆல் ஆர்டிஸ்ட்டு நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு அனிமல்னா ஒரு வீட்டில் வளர்க்குற நாய். உண்மையை சொல்லணும்னா ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை.
இன்னைக்கு ஆணவ கொலையை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். பணக்கார வீட்டுல ஒரு நாய் இருந்தா அந்த ஆணவ கொலை எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துடைய கதை. ஓப்பனாவே சொல்றேன். அந்த நாய் வந்து தங்கத்தட்டுல சாப்பிடுது, ஏசியில படுத்திருக்குது, ஆனா பெண் நாய். ரோட்ல போற ஒரு ஏழையுடைய ஆண் நாய், அதுக்கு ரெண்டுக்கு லவ் வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, இது எந்த அளவுக்கு ஒரு பணக்காரன் ரிவெஞ்சுக்கு ஆனான்னா, நம்ம மனுஷனை பத்தி பேசிட்டு இருக்கோங்க, அவன் வளர்த்த பெண் நாய்க்கு வந்த லவ்வுக்கு எதிரியா மாறுறாங்க. அதாங்க கதை. சொல்லிட்டேங்க. ஆனா படம் பாருங்க, நல்லா இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை. என் பணக்கார விட்டு பொண்ணாயிடா, எப்படா நீ வந்து ரோட்ல ஒரு ஆம்பளை நாய் வளர்த்துனா கிஸ் பண்ணிடுமா பாத்துருவோமா அப்படின்னு ஒருத்தன் வில்லன் கிளிய கிளம்பி வர்றான்னா, அதனால ஒரு ஹீரோ என்ன பாதிக்கப்படுறான், அவன் வாழ்க்கை என்ன டிசாஸ்டர் ஆகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய.
சார் சார் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, அது எந்த வகையில் அவங்க கவுண்ட் எடுத்து உங்களை வந்து ஹானர் பண்ணுறாங்க? எங்கே நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் எல்லாம் கொடுக்குறீங்க?
எனக்கு எல்லாமே விட்னஸ்க்கு வீடியோ இருக்கு, ட்ரைனிங் கிளாஸஸ் பண்ணது எல்லாமே இருக்கு.
ஸோ எல்லாமே யூடியூப்ல ஆ
எங்கிட்ட இல்லை இல்லை அந்த யூடியூப்ல போட்டால் இலவசம் ஆயிடும்.
ஆ.
நான் வந்து கக்கூசுல உட்காந்துட்டு செல்போன்ல பாக்குறதுக்கு நான் தயாரா இல்லை. நீங்க இப்ப நீங்க வந்திருக்கீங்க, நீங்க இன்வால்வ் ஆகிருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனலுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. அதையே நான் செல்போன்ல பேசி அப்படி அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு எங்க இருக்கணும் அங்க உட்காந்து ஆர்கே சாருடைய பேட்டின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தன்னம்பிக்கை அப்படி இல்லை. என்னுடைய கண்ணு பேசணும், கை பேசணும், என் உடம்பு பேசணும், அதை இங்கிருந்து உணரணும். அப்பதான் தன்னம்பிக்கை வரும். இல்லைன்னா வரவே வராது. அதான் முக்கியம். அதனால தயவு செய்து நான் டிஜிட்டல்ல மாத்தி விட்டு ரெண்டு இன்ச்சில் என்னை சுருக்க தயாரா இல்லை. நான் நடத்துகிற ட்ரைனிங்காக இருந்தால் மோட்டிவேஷன் இருந்ததுன்னா நீங்க வரணும், ஃபுல் டே இருந்து தான் பார்க்கணும். ஆமாம், செல்போனே நாட்டாளோடு நீங்கள் வாழ்நாள் பூரா செல்போன் பேசுறீங்க, பேசிட்டு போங்க பரவாயில்ல. இன்னைக்காவது ஒரு நாலு மணி நேரம் சொல்றது கேளுங்கன்னு தான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டில் போனோம்னா என்னங்க சொல்றாங்க முதல்ல, அப்புறம் சுவிட்ச் ஆஃப் அப்படி இந்த டிஸ்டன்ஸை டிராவல் கடக்கிறதுக்கே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னாங்கன்னா வாழ்க்கையில பொருளாதார சுதந்திரம் அடையிறதுக்கு கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு காதை கொஞ்சம் திறந்து வைங்கன்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி. அடுத்து
பொலிட்டீஷியன் அந்த நாயை அடிச்சதுனால ஒரு பெரிய இதுவே ஆச்சு, பிரளயமா ஆச்சு. எச் ராஜா அவர்கள் மேல ஒரு வழக்கே தொடரப்பட்டதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இப்ப அதன் மீன் பண்ணி தான் நீங்க இந்த படம் எடுக்கிறீங்களா எச் ராஜாவை இது பண்றதுக்காக?
இது வந்து லவ் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது காதல் சம்பந்தப்பட்டது. ஒரு பணக்கார வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க, பெண் நாய் வளர்க்குறாங்க. அது வந்து ஒரு ஏழை ஆண் நாயை காதல் பண்ணிட்டு நீங்க அதை அடிச்சது இல்லை. இது இந்த நாய் வந்து ஏன்னா எவ்வளவு பெரிய பணக்கார நாய், நீ என்ன ரோட்ல போற ஒரு இதை வச்சுட்டு எனக்கு பழக விடுறியான்னு, அதையும் மீறி அந்த நாய் ஏறி குதிச்சு அந்த காம்பவுண்டுக்குள்ள வந்து பழகுது. இதுதான். ஆனால் ஹீரோ என்ன பாதிக்கப்படுறாங்கிறதான் கதை.
சார்
இது ஆர் கண்ணன் கேமரா வந்து பாலசுப்ரமணியம் சார், இசை வந்து இமான்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஒரு நடிகை வந்து ஒரு ஆடிஷன்ல ஒரு தவறான ஒரு வீடியோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆடிஷன் பண்ணதா ஒரு வீடியோ லீக் ஆச்சு. சீரியல்லே இந்த நிலைமைனா சினிமாவில் எந்த நிலைமையில இருக்குது பெண்களுடைய பாதுகாப்பு?
அதாவது வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே எல்லா நாட்டிலையும் பேசக்கூடிய விஷயம். கரெக்ட். நம்ம எல்லாருமே ஒரு விதமான அனிமல். உண்மையை சொல்றேன், நம்ம எல்லாருமே அனிமல் தான், விலங்கினத்தை சார்ந்தவர்கள் தான். நம்ம இன்னைக்கு நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க, நம்ம இங்க உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறது நம்மளுடைய சட்டம். முடிஞ்சா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மட்டும் நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டு யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்களேன், என்ன நடக்கும்? யாரும் பணக்காரனா இருக்க மாட்டான், எந்த பெண்களா இருந்தாலும் யாரு இருந்தாலும் யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்றேன், நீங்கள் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கோம்னா நம்மளை காற்றில் இந்த சட்டம் நம்மளை பாதுகாக்கிறது. யாரையாவது பார்த்து கை நீட்டி உன்னை கொண்டு விடுவேன்னு சொன்னோம்னா சட்டம் பாதுகாக்குது. கையை பிடிச்சி இழுக்கலாம்னு சொன்னா சட்டம் பாதுகாக்குது. இதை மீறி தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த உலகத்துல திருடனா பார்த்து திருடா திருட்டு ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி உண்மையாலுமே கடுமையான சட்டங்கள் இருக்கிறது, இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் நம்ம யாருன்னு ஒரிஜினலா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவில் இருக்க என்ன எல்லா சட்டத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். முடிஞ்சா நீ இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி பாருங்க, நம்ம யாரும் இந்த உலகத்துக்கு தெரியும், உண்மையான விலங்கு யார் இந்த மனிதர்கள் தெரியும். சட்டம் நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, சட்டம் நம்மளை நிம்மதியாக தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் காற்றில் கலந்து நமக்கு பயத்தை காமிச்சிருக்கு.
ஆ ஏம்மா, இவர் டைரக்ட் பண்ணுறாரா என்ன?
இதை செய்யாத, அதை செஞ்சிடாத, இதை பண்ணிடாத, அதை பண்ணிடாத, தனியா அப்படி இருக்கு அது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
என்ன பண்ணுறாரு?
சட்டம் தான் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். அந்த பயம் இல்லைன்னா இப்படி வேணா செஞ்சு பாருங்க, நான் சொல்றது செஞ்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சட்டமே கிடையாது, என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க, ஜாலியா இருந்துக்க, யாரும் பணத்தை வேணாலும் எடுத்துக்க, யாரும் வேணாலும் கையை பிடிச்சி எடுத்துக்க, நீ எதை வேணாலும் பண்ணிக்க சொல்லி பாருங்க. இப்ப நான் நேர்மை நாணயம் பேசுற நம்மளுடைய உண்மையான கோணம் என்னன்னு அன்னைக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம இப்படி வாழ்றதுக்கே சட்டம் தான் பாதுகாப்பு, சட்டம் தான் நம்மளை தனித்துவத்தில் வச்சிருக்கு. சட்டத்தை இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும், சட்டம் இன்னும் மனிதன் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். பயம் இருக்கணும், இல்லைன்னா செஞ்சிருவாங்க.